அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி நம்ம எல்லார் வீட்லேயுமே ஒரு ஸ்பெஷலான விருந்து தான் இருக்கும். அப்படி தான் இன்றைக்கி நம்ம வீட்லேயுமே எல்லா காயுமே எங்கள் மாமியார் எல்லாம் கட் பண்ணி தந்துட்டாங்க. பல்லாரி எல்லாமே, தக்காளி, மல்லியில, புதினா கீரை எல்லாமே. அதுக்கப்புறம் நம்ம வந்துல குக்கரில் எடுத்துட்டு எல்லாம் போட்டு வதக்குறது, கிண்டுறது, பொடி சேர்க்கறது, மசாலா பொடி சேர்க்கறது எல்லாம் பண்ணிட்டு லாஸ்ட்டு சிக்கனை அதில் போட்டுட்டு ஒரு உருட்டு ஒரு பெரட்டு இதெல்லாம் பெரட்டி கிண்டி கொடுத்துட்டு உப்பும் தேவையான அளவு போட்டுட்டு அன்னைக்கு சிக்கன் வேக வச்சு நம்ம எடுத்துட வேண்டியதான். இது தேவைன்னா உங்களுக்கு லாஸ்ட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணுற சமயத்தில் தேங்காய் பால் ஊற்றிக்கிடுங்க. இல்லைன்னா இந்த மசாலா பொடி, வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி இதெல்லாம் போட்டு சிக்கன் மசாலா பொடி எல்லாம் போட்டு நம்ம கிண்டுறோம்ல, இந்த இதுலேயே ஒரு கிரேவி பதம் வரும். அது போதும்னா அதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணுற சமயத்தில் மல்லி இலை போட்டுட்டு ஆஃப் பண்ணுங்க, நல்ல மணமாக இருக்கும். அப்போ இன்னைக்கு சிக்கன் கிரேவி இந்த மாதிரி உள்ளது சிம்பிளாகவும் இருக்கணும், ஆனால் டேஸ்ட்டாகவும் இருக்கணும். ஏன்னா சண்டேல லேடிஸ்க்கு அதிக வேலைகள் இருக்கக்கூடாது. ஏன்னா வாரத்தில் எல்லா நாளும் வேலைகள் இருந்துட்டு சண்டேலேயும் நமக்கு தான் வேலை இருக்கும். நம்ம ஹஸ்பண்டுக்கு குழந்தைங்களுக்குலாம் வாரத்தில் ஒரு நாள் லீவு கிடைக்கும். ஆனால் நமக்கு லீவு கிடைக்காது, ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருக்குமே. அதனால தான் அப்போ நான் அவங்கள பொறுத்த வரைக்கும் டேஸ்ட்டாக சாப்பிடணும்னு நினைப்பாங்க, நம்மளை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாக வேலை முடியணும்னு நினைப்போம். அப்படிங்கிறதுக்கு இந்த சிக்கன் கிரேவி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்போ இதை வச்சுட்டு கொஞ்சம் சிக்கனை நான் ஃப்ரைக்கு மசாலா நான் விரவி வச்சுருக்கேன். இஞ்சி வெள்ளைப்பொடி பேஸ்ட்டு, வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, தயிர், லெமனு, தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா மசாலா பரட்டி வச்சுக்கணும். இது வந்து வெள்ளரிக்காய் புளிக்கறின்னு சொல்லுவாங்க கேரளாவில். அது எங்கள் மாமியார் தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வெள்ளரிக்காய் புளிக்கறியோட ஒன்றா வெள்ளை மாங்காவையும் கட் பண்ணி போட்டு வத்தல் பொடி, உப்பு, கொஞ்சம் புளி கரைசல் போட்டு குக்கரில் நல்லா வேக வச்சு ஒரு கடைஞ்சி எடுத்துருவாங்க. பேஸ்ட் மாதிரி இருக்கும். அதுதான் வெள்ளரிக்காய் புளிக்கறி. அது வந்து இந்த நெய்சோறு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அப்போ அதுவும் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே நெய்ச்சோருக்கு உண்டான எல்லா தால்சமும் போட்டு பல்லாரி எல்லாம் போட்டுட்டு தண்ணி அரிசிக்கு ஏற்றாப்புல உள்ள தண்ணியை அளவெடுத்து வச்சு கொதிச்சதும் நம்ம அரிசியும் போடுறோம். அதுக்கப்புறம் அரிசி வந்து நான் சாதாரண சீரக சம்பா ரைஸ் தான் நான் போடுறேன் இன்னைக்கு. நான் அதுவும் போட்டுட்டு அரிசி போடுற சமயத்துல நம்ம தக்காளியும் மல்லியில கருவேப்பிலை புதினாக்கீரையும் போட்டால் கலர் மாறாம சோறு வெள்ளையா வரும். அதுக்கப்புறம் ஒரு கொதி கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து பைனாப்பிள் கொஞ்சம் கட் பண்ணி அதை ஒன்றா சேர்த்தா சோறு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்றும் பைனாப்பிள் இருந்தால் பைனாப்பிள் போடுங்க, அப்படி இல்லைன்னா கேரட் இருந்தால் கேரட் நல்லா துருவி எடுத்துட்டு அதை சேர்த்துக்கிடுங்க, அதுவும் நல்லா இருக்கும் சோறில். அதுக்கப்புறம் இன்னொரு சைடு அடுப்பில் வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணிடலான்ட்டு தான் சிக்கன் ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ அதுவும் வேலையும் முடிஞ்சிட்டு சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி அப்பளம் பொரிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் நம்ம சாப்பாடு எடுத்து வச்சுக்கலாம். நெய்ச்சோறு, சிக்கன் கிரேவி, சிக்கன் ஃப்ரை, வெங்காய சம்பல், வெள்ளரிக்காய் புளிக்கறி, அப்பளம், இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டு ஒரு ice cream, chocobar ice cream. Video பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அலைக்கும் சலாம்.